ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் திருவாராதனம். திருமஞ்சனம் எப்படி செய்தல் வேண்டும்? பின்பு ஸ்நானாசனத்தில் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து திருத்துழாய் சமர்ப்பித்து எழுந்தருளினதாக பாவித்து திருமஞ்சனம் கண்டருள வேண்டும் என்று வெண்ணெய் அளந்த பதிகமேனும் முதலும் கடைசியுமேனும் முன்பொலா மாயமான் காடுகளூடு போய் தின்னார் வெண்சங்குடையாய் பாசுரங்களும் சேவித்து கொண்டே திருமஞ்சனம் செய்து திருவொற்றாடை சமர்ப்பித்தல் வேண்டும். அவகாசம் இல்லாவிடில் தைலாபியங்கனம் கண்டருள வேண்டும் என்றும் பஞ்சாமிர்த ஸ்நானம் கண்டருள வேண்டும் என்றும் ஸ்நான வட்டிலில் உத்தரணியால் மூன்று தரம் தீர்த்தமெடுத்து சமர்ப்பித்து தீர்த்தத்தை படிகத்தில் சேர்த்து சுத்தோதக ஸ்நானம் கண்டருள வேண்டும் என்று உத்தரணியினால் சுத்தோதக வட்டிலில் மூன்று தரம் தீர்த்தமெடுத்து சமர்ப்பித்து படிகத்தில் சேர்த்து முன்போல திருவொற்றாடை சமர்ப்பித்து பரிவதிலீசனை பாசுரத்தால் தூபமும் வையந்தகலியா அன்பே தகலியா திருக்கண்டேன் பாசுரங்களால் தீபமும் சமர்ப்பித்து முறையே அர்க்ய பாத்திய ஆச்சமன வட்டில்களில் மும்மூன்று தரம் உத்தரணியால் தீர்த்தமெடுத்து திருக்கைகள் திருவடிகள் திருப்பவளத்தை விளக்கி திருவொற்றாடை சமர்ப்பித்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.